Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சாந்தி, நீங்கள் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நான் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன் சார்.
சரி
எனக்கு ஒரு பையன் பேர் சிவகுமார், பிடெக் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாங்க.
சரி சரி.
ஆக்சுவலாக நாங்கள் கோயம்புத்தூர் சார்.
கோயம்புத்தூர்.
ஆமாம் சார், இங்கே கும்பகோணத்தை வந்து செட்டில் ஆகிட்டு இருக்கிறேன்.
சரி
பையன் வந்து பிஸ்னஸ் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க. IT field அனுப்பலை.
சரி.
இதிலே 2 or 3 lakhs earn பண்ணுறாங்க மந்த்லி.
ஓகே.
7-8 பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
சரி.
பொண்ணு வந்து எனிவன் டிகிரி படிச்சிருக்கணும்.
சரி.
வாணி செட்டியார் குடும்ப இனத்தை சேர்ந்தவன் நான்.
சரி.
எந்த செட்டியார் குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே.
இல்லை எங்களுக்கு செட்டியார் இல்லாத எந்த இனத்தை சேர்ந்தவங்களும் விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளலாம் சார்.
சரி.
வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
ரைட்.
நல்லபடியான ஒரு குடும்பத்தை எதிர்பார்க்குறேன் சார்.
நல்ல மனைவி சிவகுமாருக்கு, சிறந்த மருமகள் உங்களுக்கு kalyanamalai மூலமாக கட்டாயமாக வந்து அமைவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
சிவகுமார் வயது 30, பிடெக் IT முடித்தவர், கும்பகோணத்தில் சொந்த தொழில் செய்பவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சிவகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 973842. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஆர்த்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 22. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1061519. BSc fashion technology முடிச்சிருக்கிறாங்க. திருச்சியில் இருக்கிறாங்க. டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஆர்த்தி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 33, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE மேலும் PGDA முடித்து சொந்த குடும்ப தொழில் செய்து கொண்டிருப்பவர். விவாகரத்தான இவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். 34 வயது முதல் 37 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் விக்னேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரவி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள், விக்னேஷ் பற்றி சொல்லுங்கள்.
ஒகேனக்கல் பக்கம் பெண்ணாகரம் நான் இருக்கிறதுங்க.
சரி
எங்கள் பையன் ஆர் விக்னேஷ் திருச்சி பிஷப் ஹீபர் காலேஜில் MSc Actuarial Science படிச்சிருக்காங்க.
சரி, ஓகே,
வேலை செய்கிறது இப்போ திருவான்மியூரில் அசனஸ்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான்.
சரி,
பையன் வந்து ரொம்ப பொறுப்பான பையன், ரொம்ப பொறுமையான பையன்.
ஓகே,
அவங்க அம்மாவையே அவன் வந்து ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்குவான்.
ஓ ஓ
அந்த அளவு வரப்போகிற மனைவியும் ரொம்ப பொறுப்பாக பொறுமையாக குழந்தை மாதிரி பார்த்துக்குவான்.
ஓகே
எங்களுக்கு வந்து பொறுப்பான மருமகள் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டா போதும்.
okay
அவங்க எங்கே விருப்பமோ அங்கே செட்டில் ஆகலாங்கய்யா. எங்கள் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
okay,
பையன் கூட இருந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி.
very good.
நாங்கள் வந்து வாணி செட்டியார் கம்யூனிட்டிங்க.
சரி,
எங்கள் சொந்த கம்யூனிட்டி அதே கம்யூனிட்டியில் இருந்தால் சிறப்பாக இருக்கும்.
நல்லது. ரைட்டு. விக்னேஷுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல பெண் மனைவியாக வருவாங்க, உங்களுக்கு சிறந்த மருமகள் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றிங்க.
ஆர் விக்னேஷ், வயது 26, MSc முடித்தவர், IT துறையில் சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1032958. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் அருண் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1064458. MBBS முடிச்சிருக்கிறாரு. மேலும் டிப்ளமா இன் ரெஸ்பிரேட்டரி மெடிசன் பண்ணிட்டு தருமபுரியில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்கிறாரு. பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறாரு. MBBS, MD, MS இது மாதிரி படித்து டாக்டராக இருக்கிற நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. டாக்டர் அருண் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா மற்றும் திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் கலகலப்பான நிகழ்ச்சி. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.